இப்போ தான் அரபிக்கடல் பகுதிகளில் தாழ்வு பகுதி உருவாகி ஒரு மிகப்பெரிய ஒரு பேரழிவை மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவில் ஏற்படுத்தியது. தமிழ்நாட்டில் மட்டும் குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் தொண்ணூத்தி நான்கு சென்டிமீட்டர் மழை பொழிவு, பார்சன் வேலி என்ற பகுதிகளில் தொண்ணூத்தி நான்கு சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாகி இருக்கிறது. இன்னும் நேரம் இருக்கிறது. அடுத்து வரும் நேரங்களில் நூறு சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறது அங்கே பதிவாகும். நூறு சென்டிமீட்டர் அல்ல, அதற்கு மேலேயும் நமக்கு வந்து மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தயவு செய்து மக்களே உஷாரா இருந்துக்கோங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் வங்கக்கடல் பகுதிகளில் இன்னொரு புயல் சின்னம் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதனால தமிழகத்திற்கு எந்தெந்த மாவட்டங்கள்ல கடுமையான தாக்கங்கள், அதனுடைய ஆபத்துகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வானிலை அறிக்கையில நம்ம சொல்லியிருக்கிறோம். சரி, இதோட முடிதான்னு பார்த்தா அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குங்க. இன்னும் அடுத்து வரக்கூடிய ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களிலும் அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை குறித்து நம்ம நிறைய பார்க்கலாம். நீங்க மட்டும் ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் லைக் பட்டன் கிளிக் பண்ணாம இருக்கீங்களோ வேகமா அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்றீங்க, ஆனா பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடுறீங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதோட சேர்த்து அந்த பெல் பட்டனையும் நீங்க கிளிக் பண்ணாதான் தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வெளியாகும். நம்ம அந்த செய்திகள் போட்ட உடனேயே உங்களால அதை பார்க்க முடியும். அதை தொடர்ந்து நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நீங்க மட்டுமே பார்த்துட்டு இருக்காதீங்க, அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. அரபிக்கடலில் தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் கரை கடந்த நிலையில் வங்கக்கடலில் தாழ்வு பகுதியானது உருவாகி இருக்கிறது. இது எந்த இடத்துலங்க உருவாயிருக்கு? தமிழ்நாட்டு பக்கத்திலே உருவாயிருக்கா, இல்ல அந்தமான் பக்கம் உருவாயிருக்கா, அல்லது வேற ஏதேனும் பகுதிகளில் உருவாகியிருக்கான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது எந்த பகுதிகளில் உருவாகியிருக்கு அப்படிங்கிற தகவலையும் இப்ப நம்ம சொல்றோம். ஒரிசா கடலோர பகுதிகளை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகியிருக்கு. ஆனா இது உருவாகும் போது ஒரு சாதாரணமா ஒரு தாழ்வு பகுதி அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இது ஒரு புயல் சின்னமாகவே மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது படிப்படியாக இதனுடைய வலுத்தன்மை வந்து அதிகரிக்கும். அடுத்ததாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதன் பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், கடைசியாக இது ஒரு புயல் சின்னமாக மாறக்கூடும். வங்கக்கடல்ல கடல் மிக கொந்தளிப்பாக காணப்படும். கரையை கடக்கும் போது மழை பொழிவை மட்டும்தான் கொடுக்கும். ஆனா கடல் பகுதிகளில் இருக்கிற வரைக்கும் பலமான ஒரு சூறாவளி காற்று அப்படிங்கிறது வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சரி, இது எந்த பகுதிகள்லங்க இது வந்து கரையை கடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். ஆனா இது மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் மாறக்கூடும். அதன் பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி ஒரிசா மற்றும் மேற்கு வங்கம் இந்த பகுதிகளில் தான் கரை கடப்பதற்கான வாய்ப்பு. அதுல குறிப்பா மேற்கு வங்கத்துல கரையை கடந்து அசாம் போன்ற மாநிலங்கள்ல அதீத கனமழை ஏற்படுத்தும். ஒரிசா மேற்கு வங்கத்துல கனம் முதல் மிக கனமழையும், அசாம் போன்ற மாநிலங்கள், அசாம் மாநிலத்துல அதீத கனமழை. இப்ப எப்படி நம்ம நீலகிரி மாவட்டத்துல முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் ஒரே நாள்ல முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர்லாம் பதிவாச்சோ, அதே மாதிரி அசாம் மாநிலங்கள் மற்றும் மேற்கு வங்கத்துல கூட ஒரே நாள்ல அதிக அளவு மழை பொழிவு அப்படிங்கிறது அங்க பதிவாகும். இதன் காரணமாக வடக்கு ஆந்திரா, ஒரிசா, மேற்கு வங்கம், அசாம் போன்ற மாநிலங்கள் மிக மிக க கொடுமையாக அந்த மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக அங்கே பதிவாக வாய்ப்பு. சரி, அதெல்லாம் இருக்கட்டுங்க, தமிழ்நாட்டுல இப்ப மழையே கிடையாதா, அப்ப எங்களுக்கெல்லாம் எப்போதான் மழை வாய்ப்பு அப்படின்னு நிறைய மாவட்டத்தில இருந்து நீங்க தெரியப்படுத்திருந்தீங்க. நிச்சயமா சொல்றோங்க, இந்த ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கேட்டு போனீங்க அப்படின்னா உங்க மாவட்டத்துல மழை வாய்ப்பு வருமா வராதானே தெரிஞ்சுக்க முடியாது. அதனால தயவு செஞ்சு எப்போ வானிலை அறிக்கை நீங்க கேட்டாலும் கடைசி வரைக்கும் கேட்டு போங்க. சும்மா கொஞ்ச நேரம் மட்டும் கேட்டு ஓடிடாதீங்க. ஏன்னா மழை பொழிவு அந்த அளவுக்கு தமிழ்நாட்டிற்கும் ஆபத்துகள் நெருங்கி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுல எங்கெல்லாம் ஆபத்துகள் இருக்கு அப்படிங்கிறதை நம்ம பார்த்துடலாம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் தொடர் அதி கனமழை நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கும் நாளைக்கும் தொடர் அதி கனமழை, அதாவது முப்பது சென்டிமீட்டருக்கும் மேலாக மழை பொழிவு அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்துல பதிவாகும். ஏற்கனவே தொண்ணூத்தி மூணு சென்டிமீட்டர், தொண்ணூத்தி மூணுல இருந்து தொண்ணூத்தி நாலு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அங்க பதிவாகியிருக்கு. இன்னும் அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்துல தொடர் மழை பெய்வதன் காரணமாக நூறு சென்டிமீட்டருக்கும் மேலாக, அதாவது நூத்தி பத்து அல்லது நூத்தி இருபது சென்டிமீட்டர் கூட போகலாம் மழையினுடைய அளவு, ஒட்டுமொத்த மழையின் அளவு. ஏன்னா அந்த அளவுக்கு மிக தீவிரமாகவும் மழை மிக அதிகமாகவும் அங்கே பதிவாகிட்டு இருக்கு. நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்கள், வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறுல மிக மிக மோசமான மழை பொழிவு. கோயம்புத்தூருடைய நகர பகுதிகளிலும் கண்டிப்பாக மழை வாய்ப்புகள்லாம் அதிகரிக்க போது. இன்னும் அடுத்து வரக்கூடிய ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் இதே நிலைதாங்க. ஜூன் ரெண்டாம் தேதியிலிருந்து தான் நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே மேற்கு தொடர்ச்சியில் நூறு சென்டிமீட்டருக்கு மேல், அதாவது நூறு சென்டிமீட்டர் கிடையாது, அதற்கும் மேலேயும் நமக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கும். விட்டா நூத்தி பத்து நூத்தி இருபதுன்னு போய் ஒட்டுமொத்த ஊரையே வந்து அழிவுக்கு நேரா கொண்டு போயிரும் போல இருக்கு. அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு மழை பொழிவு நம்ம மேற்கு தொடர்ச்சியில பார்த்துட்டு இருக்கிறோம். சரிங்க, மற்ற மாவட்டங்கள் என்னதான் ஆச்சு? இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுன்னு ஒரு மாவட்டம் இருக்கு. அந்த மாவட்டங்கள் தான் என்னதான் ஆச்சு? மற்ற மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல மழை வாய்ப்பு வருமா வராதா? எப்ப பாரு நீலகிரியை தான் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, நீலகிரி கோயம்புத்தூர் தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, எங்க ஊரை பத்தி பேசவே மாட்றாங்க அப்படின்னு சில பேர் ரொம்ப ஆதங்கத்தோட ரொம்ப கவலையோட தெரியப்படுத்தியிருந்தாங்க. அவங்களுக்காகவே நம்ம தொடர்ந்து இப்போ நம்ம பேச போகிறோம். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால். உங்க ஊர்ல மழை கண்டிப்பா இருக்கு.
மிதமானதுலேருந்து கனமழை உறுதியா பதிவாகும். நாளையிலிருந்து நாளையிலிருந்து உங்களுக்கு மழை வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா கடந்த சில நாட்களாவே சில இடங்கள்ல சாரல் மழையெல்லாம் வந்து பதிவா இருக்கு. ஆனாலும் இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் இந்த மே இறுதியில எப்படி இருந்தாலும் இந்த மே முப்பத்தி ஒண்ணுக்குள்ள நிறைய பகுதிகளில் கனமழை வந்து தீவிரமாக ஆரம்பிச்சிடும். சென்னைக்கு மழை வாய்ப்பு இருக்குங்க. சென்னையை சாதாரணமா எடுத்துடாதீங்க. பல வெள்ளத்தை சந்தித்த பகுதி தான் நம்ம சென்னை. ஆகவே இந்த மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் மிதமானதுலேருந்து கனமழையாக இருக்கக்கூடும். பெரிதளவுல ஆபத்துகள் நம்ம வட தமிழக கடலோரத்துல கிடையாது. மிதமானதுலேருந்து கனமழையே தொடர்ச்சியா எதிர்பாருங்க. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள், மயிலாடுதுறையிலும் விட்டு விட்டு பரவலாக மிதமானதுலேருந்து கனமழை நாளை முதல் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு மழை வர ஆரம்பிச்சிடும். கவலைப்படாதீங்க. எல்லா இடங்களுக்குமே தமிழ்நாடு முழுவதுமாகவே பரவலாக இந்த தென்மேற்கு பருவமழையானது தீவிரமடையும். ஏன்னா எப்படி நம்ம வடகிழக்கு பருவமழையில சென்னை, திருவள்ளூர்ல அதிக வெள்ளப்பெருக்கை நம்ம வந்து எதிர்கொள்றோமோ அதே மாதிரிதான் தென்மேற்கு பருவமழையிலும் நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் மிக கடுமையான சேதங்களையும் பாதிப்புகளையும் அங்கே வந்து நம்ம பார்க்க முடியும். அதை தொடர்ந்து தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியிலும் மிக கனமழை முதல் அதி கனமழைக்கான எச்சரிக்கை உண்டு. எல்லா ஏரிகள், குளங்கள், அணைகள் தயவு செய்து அந்த பக்கம்லாம் போயிடாதீங்க. எல்லாமே முழு கொள்ளளவை எட்டி உபரி நீர் வந்து திறப்பதற்கான சாதகமான சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் ஏற்பட்டிருக்கிறது. அடுத்ததாக தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு. இந்த திருப்பூர், ஈரோடுலாம் செம்ம காத்து வீச போதுங்க. எழுபது கிலோமீட்டர் எண்பது கிலோமீட்டருக்கு வேகத்துல நம்ம சரியான காற்று பயங்கரமா இருக்க போதே. நம்ம திருப்பூர், ஈரோடு மாவட்டத்துல, சேலத்துல, கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசிலாம் சரியான சூறை காற்று பொறுத்த வரைக்கும் வீச இருக்கும். மரங்கள்லாம் அப்படியே காற்றுல பறப்பதற்கான வாய்ப்பும் ஏற்பட்டிருக்கு. அதனால தயவு செய்து உஷாரா இருந்துக்கோங்க. வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்க. இந்த மாதம் முடிகிற வரைக்கும், மே மாதம் முடிகிற வரைக்கும் அந்த மேற்கு தொடர்ச்சி பகுதியில் இருக்கிறவங்க, நீலகிரி, கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க அனாவசியமா வெளியே போகிறத பெரும்பாலும் தவிர்த்துக்கோங்க. அதிக அளவு மழை பொழிவும் காற்றுடைய வேகத்தன்மையும் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இனி வரும் நாட்கள், அடுத்தடுத்து வரும் நாட்களில் மிதமான மழை பொழிவு தொடர்ச்சியாக எதிர்பார்க்கலாம். ஆகவே தென் மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்தவரை வெளுத்து வாங்க ஆரம்பிச்சிடும். அதனால கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. ஆஹ் அங்கதான் மழை வருது, நமக்கெல்லாம் ஒண்ணும் இருக்காது அப்படின்னு மட்டும் கொஞ்சம் அஜாக்கிரதையா இருந்துடாதீங்க. தமிழ்நாடு முழுவதுமாகவே தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் நிச்சயம் தீவிரமடையும். மழை குறைவாக இருக்கக்கூடிய பகுதிகளிலும் கனமழை வெளுத்து வாங்கும். நண்பர்களே, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.